வணக்கம். Manarkeniயில் T N P S C பொது தமிழில் நியூ சிலபஸ் வைஸில் சொல்லும் பொருளும் ஆறாம் வகுப்பு. நிருமித்த உருவாக்கிய. விளைவு விளைச்சல். சமூகம் மக்கள் குழு. அசதி சோர்வு. சுடர் ஒளி. ஆழிப்பெருக்கு கடல் கோள். மேதினி உலகம். ஊழி நீண்டதோர் காலப்பகுதி. உள்ளப்பூட்டு அறிய விரும்பாமை. மெய் உண்மை. வழி நெறி. அகற்றும் விலக்கும். மேன்மை உயர்வு. அறம் நற்செயல். திங்கள் நிலவு. கொங்கு மகரந்தம். அலர் மலர்தல். திகிரி ஆணைச் சக்கரம். பொற்கொட்டு பொன்மயமான சிகரத்தில். மேரு இமயமலை. நமநீர் அச்சம் தரும் கடல். அளி கருணை. காணி நில அளவைக் குறிக்கும் சொல். மாடங்கள் மாளிகையின் அடுக்குகள். சித்தம் உள்ளம். இயன்றவரை முடிந்தவரை. ஒருமித்து ஒன்றுபட்டு. ஔடதம் மருந்து. மாசற குறையில்லாமல். சீர்தூக்கின் ஒப்பிட்டு ஆராய்ந்து. தேசம் நாடு. தூற்றும்படி இகழும்படி. மூத்தோர் பெரியோர். மேதைகள் அறிஞர்கள். மற்றார் மற்றவர். நெறி வழி. வற்றாமல் அழியாமல். நன்றியறிதல் பிறர் செய்த உதவியை மறவாமை. ஒப்புரவு பிறருக்கு உதவி செய்தல். நட்டல் நட்பு கொள்ளுதல். நந்தவனம் பூஞ்சோலை. பார் உலகம். பண் இசை. இயைத்து செய்து. மல்லெடுத்த வலிமை பெற்ற. சமர் போர். நல்கும் தரும். கழனி வயல். மரம் வீரம். எக்களிப்பு பெருமகிழ்ச்சி. கலம் கப்பல். ஆழி கடல். கதிர்ச்சுடர் கதிரவனின் ஒளி. மின்னல் வரி மின்னல் கோடுகள். அரிச்சுவடி அகரவரிசை எழுத்துக்கள். மெய் உண்மை. தேசம் நாடு. தந்தருள் குளிர்ந்த கருணை. கூர் மிகுதி சேய்மையர்க்கும் சான்றோர்க்கும். ஏவல் தொண்டு பராபரமே மேலான பொருள். பணி தொண்டு. எய்தும் கிடைக்கும். எல்லோரும் எல்லா மக்களும்.
அல்லாமல் அதைத் தவிர. சுயம் தனித்தன்மை. உள்ளீடுகள் உள்ளே இருப்பவை. அஞ்சினார் பயந்தனர். கருணை இரக்கம். வீயும் விழும். ஆகாது முடியாது. பார் உலகம். நீள் நிலம் பரந்த உலகம். முற்றும் முழுவதும். மாரி மழை. கும்பி வயிறு. பூத்தளம் பூமி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.